Welcome to Sumathi Samayal. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வெற்றிலை வள்ளிக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த கிழங்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது மதுரை, திருநெல்வேலி சைடில் கிடைக்கும். பாருங்கள், இது கட் பண்ணால் இப்படி இருக்கும். உள்ளே வெள்ளையாக தாங்க இருக்கும். இதை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்து இதில் பாருங்கள் பொரியல் பண்ணியிருக்கேன். இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த கிழங்க தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கையெல்லாம் கொஞ்சம் வளவளன்னு தாங்க ஆகும். இந்த கிழங்கு வாங்கி வச்சு நீங்கள் ஒரு 20 நாள் 15 நாள் ஆன உடனே சமைக்கலாங்க. ஒன்றுமே ஆகாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் ஒரு மாதம் ஆனால் கூட. இந்த மாதிரி தண்ணியில் நல்லா அலசிடுங்க. நம்ம தோல் எடுத்து கட் பண்ணது இது. தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியில் இதை வேக வைக்கலாம். நம்ம இந்த கிழங்க ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடுங்க. ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம வாழைக்கால்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் கொஞ்சமாக லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வாழைக்காய் பொரியல் பண்ணுற மாதிரி இது பொரியல் பண்ணலாம். இப்போ இதில் குழம்பு வைக்கலாம். இதில் நம்ம வள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு அதெல்லாம் வேக வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி வேக வச்சியும் சாப்பிட்லாம். பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். வாழைக்காய் மாதிரி தான் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வெந்துடுங்க. இந்த மாதிரி வெந்த உடனே தண்ணியெல்லாம் எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு சாம்பார் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், லைட்டாக கரம் மசால், கொஞ்சமாக உப்பு. நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டுட்டோம், அதனால் மஞ்சத்தூள் தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு வாணலியை வச்சு இது வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. ஒரு வாணலியை வச்சு இதுக்கு தேவையான அளவு கடுகு போடுங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு எண்ணெய் சூடு ஆன உடனே கடுகு, இப்போ பெருங்காயம், லைட்டாக பெருங்காயம். ஏன்னா இந்த கிழங்கு வாயுன்றதால நம்ம எல்லா கிழங்கு செய்யும் போதுமே பெருங்காயம் யூஸ் பண்ணலாம். இப்போ இஞ்சி பூண்டு நான் லைட்டாக 4 பீஸு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி நான் நல்லா நைஸாக தட்டி வச்சுருக்கேங்க. இது பாருங்கள், எண்ணெயில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலெலாம் நம்ம சாம்பாருக்கு டெய்லி போடுவோம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம், லைட்டாக கரம் மசால், உப்பு. ஏன்னா நம்ம கிழங்கு வேக வைக்கும்போதும் உப்பே போடலை, அதனால் இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம இந்த எண்ணெயிலையே எல்லாம் சேர்த்துடலாங்க. பாருங்கள், நம்ம வேக வச்சு வச்சுருக்க வெத்தலை வள்ளி கிழங்கு அதையும் இப்போ நம்ம இந்த மசால்லையே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இது.
இது வந்து ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். சும்மாவேவும் சாப்பிடலாம். நம்ம மரவள்ளி கிழங்கு பொரியல் பண்ணுற மாதிரி தாங்க இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கிடைக்கும்போது நீங்கள் வாங்கி வச்சு 6 மாதம் ஆனால் கூட கெடாமல் இதை யூஸ் பண்ணலாம். இதில் விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, ஜிங்க் இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பொரியலாக பண்ணி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.